வாயிலார் நாயனார் வார்கழல்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் பூம்பாவை திருவடிகள் செட்டியார் திருவடிகள் தரும் கற்பகாம்பாளுடனாய் மயிலை கபாலீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
திரும்பலம் நம்முடைய வாயிலார் நாயனார் நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மயிலாப்பூர் என்று சொல்லக்கூடிய மயிலை என்ற இடத்தில் அவதாரம் செய்தவர். இவர் பெருமானுக்கு என்ன தொண்டு செய்தார் என்றால் ஒன்றும் இல்லை. வருவார், அமருவார், பெருமானுக்கு மனதாலே பூஜை செய்வார். இதுதான் அவர் செய்த தொண்டு. நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்முடைய வாயிலாரை பற்றி கூறும் பொழுது அவருடைய வரலாற்றில் மொத்தம் பத்து பாடல்கள் தான். ஆனால் அந்த பத்து பாடல்களில் ஆறு பாடல்கள் மயிலா மயிலையை பற்றியே பாடியிருக்கிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். மிச்சமுள்ள இரண்டு அல்லது மூன்று பாடல் தான் நம்முடைய வாயிலார் நாயனாருக்கு. எனவே அத்தகைய சிறப்புமிக்க ஊர் இந்த மயிலாப்பூர். தொண்டை நாட்டின் ஒரு மிகச்சிறந்த பழமையான தொ- ஊர் இந்த தலமானது இந்த மயிலாப்பூர். எனவே எத்தகைய இந்த மயிலாப்பூர் தலத்தில் அவதாரம் செய்த நம்முடைய வாயிலார் பெருமான் அவருடைய குடிப்பெயரே வாயிலார். அதனால்தான் அந்த குடிப்பெயரே நம்முடைய வாயிலார் நாயனாருக்கு பெயராக மாறிவிட்டது. எப்படி நாம் சேக்கிழார் பெருமானை நாம் அந்த குடிப்பெயர் சேக்கிழார், எனவே அந்த சேக்கிழார் பெருமான் நாம் என்று அழைக்கிறோம் அல்லவா, அதே போல் நம்முடைய வாயிலார் நாயனாருக்கும் அவருடைய குடிப்பெயரே பெயராக அமைந்துவிட்டது. எனவே ஒவ்வொரு நாளும் பெருமானுக்கு மனதாலேயே அன்பாக உருகி நெகிழ்ந்து பெருமானுக்கு பூஜை செய்வார். மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உளவாய் தனை உணரும் ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தனும் திருமஞ்சனமாற்றி அரவணார்க்கு அன்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார். எனவே பூசையில மனதால வந்தா அப்படி டடன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு போக மாட்டார். பொறுமையா அன்போட பெருமானுக்கு என்னென்ன செய்யணுமோ, இப்ப நம்ம புறத்தே பூஜை செஞ்சா எவ்வளவு பொறுமையா அழகா செய்வோமோ அதை விட பொறுமையா மனதில் அழகாக அன்பால் அர்ச்சனை செய்து அன்பால் திருஅமுது வைத்து அன்பால் அன் பெருமானுக்கு அனைத்தையும் செய்து வழிபட்டு கொண்டு வருகிறார் நம்முடைய வாயிலார் நாயனார். எனவே பல நாட்கள் இந்த பெருமானுக்கு மனதால் இருக்கக்கூடிய பெருமானுக்கு அகத்தே பூஜை செய்து நம்முடைய வாயிலார் பெருமான் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை அடைந்தார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.